சன்னவதி யதிபாத புண்ணியகால தர்ப்பணம் ஆச்சமணம் ஓம் அச்சுதா எடமஹா ஓம் அனந்தா எடமஹா ஓம் கோவிந்தா எடமஹா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபத்திய மித்திரம் தேவம் மித்திரதை எண்ணோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சிபேம சரத சவீராஹீர்ஷமஸ்தோ அக்ஷதைய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் கட்ட கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனகையலம்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு கூட மந்திரம் முடிந்தவுடன் கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமானகா கணபதி தியானம் நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ விஜ்னோபாந்த ஏணாயாமம் ஓம்போஹோ ॐ ॐ ओहुंसुवहां ॐ महः ॐ जनः ॐ तपः ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि यो यो न प्रचोदयात् आत् ओमापहां ज्योतिरसहाम् अमृतं ब्रह्मां भुर्भुवस्सुवरोम् ओम् ओम् ओ सङ्कल्पम् ममो भारतसमस्त श्रीपरमेश्वर श्रीपरमेश्वरप्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोऽपि वा यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तितुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः द्वितीयपराे श्वेतवराहकल वैश्वतम अष्टाशति कलियुगे प्रथमे पादे जंबूदबीबे भारतवर्षे भरदंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्तमे व्यावहारिगे प्रभवादी ष्टि संवत्सरा मध्ये विश्वावसुनामसंवत्सरे उत्तरायणे ग्रीष्मऋतौ मिथुनमासे शुक्लपक्षे अद्य षष्ठ्यां पहल् ओन् अम्बत्यमूनु मणिक्प सप्तम्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु भौमवासरयुक्तायां पूर्वपल्गुनी मदीयं पन्नड्मुपत्येळ् मणिक्परः தைதுல பகல் மணிக்கு பிறகு கரஜ உத்தரபல்ணிநயம் வியமோகை பஹல் ஒன் அம்பத்திமூணு மணிக்காமயுத்துணவிசேஷவிசிஷ்டா வஷ்டியம் பகல் மணிக்கு பிறகு ஒண்ணு அம்பத்தூணு மணிக்கப்பா புண்ணதித்தீனி புனல் இடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாக பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ரானாம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்க பிதாமகி பிது பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் ஆதித்ய ஆதிபாணம் அஸ்மது சபத்னீக மாதா மாதப்பிதா மாத பிரபித்தமஹாநா வியதீபாத அக்ஷயத்திருத்தம் வியதிபாத புண்ணியகாலம் திள்தபணூபேண அத்திய கரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழேபடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்குமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குலவழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக் கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் மந்திர முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத பிதரஹா சோம்யா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வைஹி பிரஜாம் அஸ்மபியம் தத்ததோரயிஞ்ச தீர்காயுத்வஞ்சம் சதசார்தஞ்சம் அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்கத்வய பித்ரூணம் ஆவாகயாமி மறுத்து போட்டுருங்கோ சில கட்டதர்ப்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசன மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் சகுர்தா சின்னம் பர்ஹிஹி ஊர்ணாமிருது சியோணம் பிதோ பயஸ்துவாம் பராம்யகம் அஸ்மி சீதந்து மேம் பிதரஹ சோமியா பிதாமிரபிதாச்ச அனுஹை சக வர்கத்வய பித்தூணம் இதமாசனம் கட்டதர்பத்தை கூர்ச்சது மேல் வச்சுருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனை சுவர்ச்சிதம் கூச்சத்து மேலே மறித்து போடுங்கோ முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாக விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதிரதாம் अबरेम् उत्परासः उन्मद्यमा पितरः सोम्यासः असुं ययुः अवृहां ऋदज्ञां तेनोभन्धो पितरोहवेषु गोत्रसुलिकिङ्गो गोत्रान् अप्पापेरसुलिकिङ्गो शर्मणः वसुरूपान् पितॄणं स्वधा नमस्तर्पयामि மரிச்சுடுங்கோ ஜ எல் ஜஜத்தை மறிச்சு உடுங்கோ அங்கி ரோ நகம் பிதரகம் நகம் அதர்வாணம் ப்ரகவஹம் சோமியாசம் தஷாம்பயம் சுமதோ யா அபிபிரே சௌமனசே சமத்திரத்தொலிக்குங்கோ கோத்தான அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மஹாம் வசுரூபூர் சுத்த நமஸ்தீ எல் ஜலத்தை மறிச்சு விட்டுருங்கோ ஆய்துநகா பிதராம் மனோஜவசாம் சோமியாசம் அக்னிஸ்வாஹம் பதிவான அஸ்மின் யே ஸ்வையா மதன் அதிபிர்த்தோ தே அவந்தோ அஸ்மானதோலிக்குங்கோ கோ அப்பங்கோண வசு பித்தூன் சுவாம்தப்பொழுது தாத்தாபிர் தப்பணம் பிதாஹர் ஊர்ஜம் மகந்தீம் அமதம் ऋतं पयकीलालं परिश्रुतं स्वतास्तं तर्पयद मे पितॄन् गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् स्वता नमस्तर्पयामि पितृभ्यः स्वदाविभ्यः स्वदा, स्वदा नमः पितामहेभ्यः स्वदाविभ्यः स्वदानमहां प्रवितामहेभ्यः स्वदाभिभ्यः स्वदानमहाम् अक्षन्पितरहां गोत्रसुलिकुङ्गो गोत्रान् तातापिरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने तान् वेत यदि ते जातवेदः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रतसुलिक्युङ्गो गोत्रान् ताताबेरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि कोल्लु ताताभिर्क् तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ती सिन्दवः माध्वीर्ण सन्द्वोषधीः गोतरथसुलिकङ्गो कोळुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् सदा नमस्तर्पयामि मधुनक्तम् उदोषसी

மாத்வீஹி காவோ பவந்துனகா கோத்ரானம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்யரூபானம் பிரபிதா மகானம் சுதானமஸ்தர்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு சுதா நமஸ்தர்ப்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மாவோட பேருசுலி கிங்கோ நா வசுரூ மாதம்தீத்திர சொல்லோ அம்மாவோட பேரு சுலி கிங்கோ நாம் நீ வசுபா மாதம்தீ பாடிக தப்பணம் பிதா கோத்திரங்கோ नाम पाटीपेरसलंगोना रुद्रूप पितामहेश नमस्तर्पयामी गोत्रदसलंग गोत्रा पाटीपेरसल किंगोना रुद्रूप पितामहेश नमस्तर्पयामी गोत्रदसलगोत्रा नाम किंगोना ருதிரூபா பிதாமஹீஸ்வதானமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமகி கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்திரா கொல்லுபாட்டியோட பேரரசொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமித்திர சொலிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா உள்ளுபாட்டி பேர சொல்லிக்கொங்கோ நாமீகி ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா பாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கங்க கோத்திரா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திரா பாட்டியோட பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரதசல்குங்கோத்திராஹ அப்பாவோட பாட்டிபெரசொலிக்கங்கோ நாம்நீதரூபா பிதபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோதசங்கோத்திராஹ அப்பாவோட பிது நாம்நீஹி ருதிரூபா நமஸ்தர்பயாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பித்து பிரபிதாமஹி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ரா அப்பாவோடய கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்தரா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராக அப்பாவின் கொல்லுபாட்டி பெயரை சொல்லிக்கொங்கோ நாம்நீஹி ஆதித்தரூபா பிதுகோ பிரபிதாமகி ஸ்வதாடமஸ்தர்ப்பய்யாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதாமகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரா கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தாணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க நாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா வசுரூபான் மாதா மகான ஸ்வதானமஸ்தர்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்ரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான் मातुहो पिता महान स्वधा नमस्तर्पयामि अम्मा और अपोर गोत्र तो सलीकगो गोत्रा नाम अम्मा उडीय टाटा बेरे सलीकगो शर्मानह रुद्र रूपाण मातुहो पिता महान सदा नमस्तर्पयामि गोत्र तो सलीकगो गोत्रा नाम अम्मा विन टाटा बेरे सलीकगो ருத்ரூபான் மாத்துஹோ பிதாமகான் சுதாநமஸ்தர்பய்யாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவேர் சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்தரூபான் மாதுகோ பிரபிதா மகான் சுதாநமஸ்தர்பய்யாமி கோத்திரத்த சொல்லுக்கங்கோராணாம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கங்கோஷர்மணா ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி கோத்திரத்த சொல்லுக்கிங்க கோத்திராணாம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கங்கோஷர்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்ப்பையாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் మాతామహి మూడు దర్వే తర్పణం గోత్రదసలుంగ గోత్రా అమ్మవోడ అమ్మా పేరు సులుంగో నా అసురూపా మాతమహి స్వదానమస్తర్పయామీ గోత్రసల్క్యంగ గోత్రా అమ్మాబిన్ అమ్మా పేరు సుల్క్యంగో నాం నీ అసు మాతామహీ స్వదానమస్తర్పయామీ గోత్రదస్ల్క్యంగ గోత్రా அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்துப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தரா அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்பயாமி கோத்திரசொல்கங்கோ அம்மாவோட பாட்டிபேர சொல்லியங்கோ நாதூபா மாதப்பிதாமீ சுதானமஸ்தர்பீ கோத்திரசொல்கங்கோத்திராஹ அம்மாவோட பாட்டிபேரசுக்கங்கோ நாம் நீஹி மாது நீதரூபா மாதப்பிதாமீ நமஸ்தர்பயாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத பிரபிதாமீ மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரவிதாமகி சுதானமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேருசுல் கங்கோ நாம் நீதித்தூபா மாத பிரபிதா சுவாநமஸ்தீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஞாதா ஜாத வர்கய ஞாதா ஜாஜா வர்கத்வய பித்ரூணா நமஸ்தர்ப்பயாமி ஞாதாஜாத வர்க்குவய பித்ரூணமஸ்தர்ப்பாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளுஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீஹி அமிர்தம் ருதம் பயக்கீழாலம் ஸ்வதாஸ்த ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தை விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ न मन्त्रं सुल्कं ध्यां पठिकु देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्यं नमस्वतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि तानि तानि वि नेष्यन्ति प्रदक्षिणपदे पदे, पदे। அபிபாதையே நமஸ்காரானு நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா பீதி உணலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்து மேலே மறித்து போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயாத பிதரஹாம் சோம்யா கம்பீரஐ பதி பிரஜாம் அஸ்மியம் ததோரயிஞ்சம் தீர்யுச்ச சதசாரதஞ்சம் அஸ்மது கூர்ச்சாத் வயப்போன் யாஸ்து பிரதிஷ்டமி எல்லாம் மறிச்சு கூர்ச்சி மேலே போட்டுருங்கோ சோபனா தே புனராகமனாய தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்துங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ShaderType பிரிச்சதுக்கு அப்புறம் அந்த நுனி கீழ இருக்கும்போது மேலே இருந்து நுனி வழியா ஜலம் வந்து தாம்பாளத்து விழணும் மந்திரம் ஏஷாம் தமாதா 나பிதா 납்ராதா 나பந்தோ நான்யகோத்ரேனே தே ਸਰவே तृப்திமாயந்தோ मयो उद्रஷ்டைஹி 쿠ஷோடஹிஹி తృత్యத తృత్యத तृப்த్యதா பூனல பலம் பண்ணிக்கோங்கோ பலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயேன வாச்சா மனசா இந்திரியை புத்தியாத்மநாபா பிரகதேஸ்வா கரோமிய்யது சகலம் பரஸ்மாராயணி சமர்ப்பி திலத்தர்ப கர்மவோம் கர்மஓம் தற்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்து கீழேடுங்கோ கிருஷ்ணார்ப்பணமஸ்தூ கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்கோங்கோ ஓம் அச்சுதா இனமாக ஓம் அனந்தா இனமாக ஓம் கோவிந்தா எனமஹா ஓம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விகிரமாம் வாமனா, ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபம் தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது பிரம்மய்ஞம் செய்ய வேண்டும்